அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு தருணமாக குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலிருந்து, குடும்பஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாக குரு பகவான் மூன்றாம் இடத்திற்குள் செல்வது சிறப்பான வாய்ப்புகளை கொடுக்க இயலாத இடமாக பார்க்கப்பட்டாலும், சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய ஜென்ம குரு போன்ற அஷ்டம குரு போன்ற இடங்களாக பார்க்க முடியாது. எனவே தனஸ்தானத்தை ஒப்பிடுகையில் சற்று சாதகமற்ற சூழல் என்றாலும் கூட அலட்சியம் வேண்டாம். அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும். அதிலும் குறிப்பாக 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக மேசராசிக்காரர்களுக்கு திகழ்கிறாருங்க குரு பகவான். பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் இந்த தருணத்துல தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே நவ கிரகங்களிலே குருவினுடைய அமைப்பு மிக கவனமாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் மே 11ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய குரு பகவான் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். ஆனால் புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் புதனின் வீட்டிற்குள் சென்றாலும் கூட அடுத்த 5 மாதங்களுக்கு அங்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு அதிசார பயிற்சியாக 4இல் உச்சம் பெறப் போகிறாருங்க. பிறகு வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் 2026இல் குரு பயிற்சி உச்சம் அடையக்கூடிய வேலை ஏற்படுகிறது. அதர் வரைக்குமே நீங்கள் எதிர்பாராத மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். குறிப்பாக குரு உச்சம் பெறுவதால் அபரிவிதமான நன்மை உங்களை தேடி வரும். ஆனால் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய தருணங்களில் சற்று கவனத்துடன் அலட்சியம் இல்லாமல் செயல்பட வேண்டும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும், துணிச்சலும் அதிகரிக்கும் என்பதால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் ஈடுபடக்கூடாது என்பதை தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான்.
மேலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக பதிவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் எந்த அளவும் தடை ஏற்படாது. இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி துவங்கியிருந்தாலும் கூட வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளாகவும் கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. விரய செலவுகள் என்று சொன்னால் உறுதியாகவே வீண் விரய செலவுகள் என்று அர்த்தமில்லை. இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு மனதிற்கு பிடித்த பல காரியங்களை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. எனவேதான் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் 9ஆம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைக்குங்க. குரு பகவானினுடைய பார்வை 9ஆம் இடத்தில் பதிவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் பல வருடங்களாக பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்திருந்தாலும் கூட இனி வரக்கூடிய தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தான பார்வையாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறாருங்க. குருவின் சுப பார்வை லாபஸ்தானத்தில் பதிவதால் உறுதியாகவே தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தொழில் வியாபார ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கிறது. குறிப்பாக உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் போன்றவை மிக சிறப்பாக இந்த வேளையில் கைகூடும். குறிப்பாக மத்திய மாநில அரசின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமாக அமையக்கூடிய சூழல் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடை தாமதமின்றி உங்களை வந்து சேரப்போகிறது.
ஆனால் அதே சமயம் இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. மற்ற கிரகநிலைகள் தடை ஏற்படுத்தினால் மட்டும்தான் அதிக பாதிப்பு ஏற்படும். ஆனால் மற்ற கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி சனி விரயத்தில் அமர்ந்தாலும் லாபஸ்தானத்தில் தான் வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதே போன்று ராகு மிக வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். கேது மிக வலுவாக ஐந்தாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. மிக வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது குரு தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் தடையில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு மிகவும் சாதகமாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்துல எதிர்பார்க்கக்கூடிய சிக்கல் நிறைந்த விஷயங்கள் என்று நினைக்கக்கூடிய பல காரியங்களை திறன்பட செய்து முடிக்கலாம். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பாக்கிய அதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் சாதகமாக அமையும். அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் நெருக்கடிகள் ஏற்படாத வகையில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பல நெருக்கடிகளிலிருந்து வெளிவருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சாதகமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக குரு பயிற்சி துவங்கியவுடன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எந்த விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. கனவில் கண்ட அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.